வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து ஓய்வித்த குருவே வாழ்க, குருவே துணை. வேதாத்திரியம் வாழ்க வளமுடன். இன்று வரை உலகில் தோன்றிய அனைத்து சித்தர்களும் ஞானிகளும் மகான்களும் மற்றும் வேதாத்திரிய கோட்பாடுகளை அர்ப்பணிப்புணர்வோடு அகிலமெங்கும் உணர்வாக்கி கொண்டிருக்கும் ஞானாசிரியர்களின் மதிநுட்பமும் குருவருளோடு சூக்குமமாய் நம்மை சூழ்ந்திருந்து நாம் உய்வதற்கு துணை நிற்குமாக என்று சங்கல்பித்துக் கொண்டு இன்றைய தவ நிகழ்வை இறை வணக்கம் குரு வணக்கத்தோடு நாம் இனிதே துவங்குவோம். இறை வணக்கம். ஆதியனும் பரம்பொருள் மெய் எழுச்சி பெற்று அணுவென்ற உயிராகி அணுக்கள் கூடி மோதி இணைந்து இயங்குகின்ற நிலைமைக்கேற்ப மூலகங்கள் பலவாகி அவை இணைந்து பேதித்த அண்ட கோடிகளாய் மற்றும் பிறப்பிறப்பிடை உணர்தல் இயக்கமாகி நீதி நெறி உணர் மாந்தராகி வாழும் நிலை உணர்ந்து தொண்டாற்றி இன்பம் காண்போம். குருவணக்கம். அண்டமதில் உருவெடுத்து அறிவை பெற்று அவ்வறிவு ஒன்று முதல் ஆறதாகி கொண்ட மேலாம் இவ்வுருவில் குறிப்பில்லாமல் கோடான கோடி எண்ணி அனுபவித்து கண்ட பலன் என்னை அறிய நினைந்தேன் அப்போ கருத்துணர்த்தி கனல் மூட்டி கருவாம் ஞான குண்டலினி எனும் என் மெய்யுணர்வெழுப்பி குறித்தனை அறிவித்த குருவே அன்பே. குருவே அன்பே. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஞானக்களஞ்சிய கவி. இன்றைய கவி எண் 995. மகான் உலகத்துல இது வந்து பாதி தான் கவி போட்டிருக்கு. சுச்சோ, முழு கவி வந்து 4 வரி, இதுல 2 வரி தான் போட்டிருக்கு. சரி, மகரிஷி இந்த சமுதாயத்துல என்ன நடக்கணும் என்ன நடக்கக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் கூட வந்து என்ன பண்ணியிருக்கிறாரு, ஆராய்ச்சி பண்ணி கவிகளாகவே எழுதி வச்சிருக்கிறார். உலக அமைதி அப்படிங்கிறது தான் அவருடைய முக்கியமான நோக்கம். இந்த அடிப்படையில சமுதாயத்துல என்ன செய்யணும், என்ன நடக்கணும், எப்படின்னா சமுதாயத்துல வந்து என்னென்ன செய்து நிர்வாகம் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறது முதற்கொண்டு நிறைய வந்து மகரிஷி வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதாவது ஒரு சமுதாயத்தில் இங்கே வந்து அமெரிக்காவில் சோஷியல் செக்யூரிட்டி நம்பர்னு சொல்லுவாங்க. இந்த அடிப்படையில் தான் சிந்தனை துளிர்கள் அப்படிங்கிறதுல தான் நிறைய கவிகள் போட்டிருக்காங்க. அதில் இதுவும் ஒன்று. எதுக்கு? சமுதாயத்தை பற்றி யோசிச்சு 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 நிறைய கவிகள் எழுதியிருக்காங்க. உலக சமாதானம் அப்படின்னு ஒரு புத்தகம் போட்டிருக்காங்க. அதில் இந்த கவிகள் எல்லாமே முக்கியமான கவிகள். இது அதுக்காக இந்த கவி அதில் இருக்குன்னு இல்லை, எல்லா கவிகளையுமே இந்த உலகத்தில் என்னென்ன நிர்வாகத்தில் என்ன மாற்றங்கள் வரணும், என்ன இருக்கணும் அப்படிங்கிறது முதற்கொண்டு எல்லாமே என்ன பண்ணியிருக்கிறாங்க மகர்ஷி வந்து சொல்லியிருக்கிறாங்க. அந்த வகையில் இன்றைய கவி களங்கமற்ற சமுதாயம். நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி சமுதாயத்தில் என்னென்ன நடக்கணும், எப்படி நடக்கணுங்கிறத முதற்கொண்டு சொல்லியிருக்கிறாங்க. அதுல அரசியல் கட்சியை பத்தியும் கருத்து சொல்றாங்க.
மகர்ஷி வந்து பாரதியாரை பத்தி சொல்லுவார். அவரை வந்து அரசியல் சார்பாக குறுக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய அவர் வந்து பாரதியார் அவர் வந்து ஒரு ஞானக்கவி. அவர் நிறைய விஷயங்களை சொல்லிட்டு போயிட்டார். பாரதியார் இன்னும் கொஞ்ச நாள் இருந்திருந்தார்னா இவருக்கான வேலை குறைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்றார். யாருக்கான வேலை? மகரிஷிக்கான வேலை குறைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்றார். அந்த அளவுக்கு மகரிஷி வந்து பாரதியாரை வந்து பார்க்கிறார். கவியை வந்து மாத்திக்குவோம். இந்த கவி முழுமையான கவியை வந்து இதில் போட்டோ எடுத்து போடலை, அதனால அதை வந்து மாத்திடுறேன். இதுதான் முழு கவி. முதல்ல கவியை பார்ப்போம். களங்கமற்ற சமுதாயம். மனிதரிடம் மனிதர்கட்கு விரோதமூட்டும் மதிமயக்க பலாத்கார கட்சி ஏது? மனிதர்களை ஆள யாமே உரியோம் என்று மார்தட்டி பேசுகின்ற கூட்டம் ஏது? மனிதர்கட்கு மரித்த பின்னர் சொர்க்கம் கிட்டும் மார்க்கத்தை காட்டுகிறேன் என மயக்கி மனிதரிடம் பொருள் பறித்து சக வாழ்வு எய்தும் மாசுடையோர் அன்று ஏது? உற்றுப்பாரீர். நிறைய விஷயங்கள் வந்து சொல்றார். அந்த காலத்துல பழைய வரலாறுகள் எல்லாம் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா, மதத்தின் அடிப்படையால் மனிதன் மனிதனை கொன்று குவித்ததுதான் இது சரித்திரம் சான்று அதிகம். இயற்கையாக மரணம் எய்தியவர்களோ நோய்வாய்ப்பட்டு எய்தியவர்களோ இந்த எண்ணிக்கை இதுகளெல்லாம் வந்து பார்த்தோம் அப்படின்னா, மதத்தின் பெயரால் மனிதனை மனிதனை கொன்று குவித்ததுதான் எண்ணிக்கை அதிகம். காரணம் என்ன? விலங்கின பதிவு. 2 நாளைக்கு முன்னாடி கூட நியாண்டர்தால், தி சீக்ரெட்ஸ் ஆஃப் நியாண்டர்தால்னு நெட்ஃப்ளிக்ஸில் வந்து போட்டிருக்குது. பார்க்க ஆரம்பித்தேன்.
இந்த குரேஷியான்னு சொல்லக்கூடிய நாடு, அங்க சானிடார்னு சொல்லிட்டு ஒரு குகை, அங்க நியாண்டர்தால் மனிதர்களுடைய ஆதி மனிதர்கள் 40,000 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த மனிதன் இவன் தான் அப்படிங்கிறதுக்கான சான்று இந்த கார்பன் டேட்டிங் முறைப்படி கண்டுபிடிச்சு அவங்க வந்து இத்தனை வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்த மனிதன் அப்படின்னு அவங்க கண்டுபிடிச்சிருக்காங்க. அங்க வாழ்ந்த மனிதர்களுக்கு பேர் நியாண்டர்தால் அப்படின்னு பேர் வச்சிருக்கிறாங்க. நியாண்டர்தால் மனிதர்கள் கேனிபல்ஸ். அவங்க கேனிபல்னா என்னன்னு தெரியும் உங்களுக்கு. மனிதனை மனிதனை என்ன பண்ணுவான்? சாப்பிடுவான். சொல்லும் போதே நமக்கு உவே அப்படின்னு வருது இல்லையா? ஆமா, நாம் அந்த அளவுக்கு நம்ம நாகரிகம் கற்று சமுதாயத்துல வளர்ச்சி அடைந்திருக்கிறோம். உச்சம், நாகரிகத்தின் உச்சம் இது. இன்னும் நாகரிகம் இது வளருமா அப்படின்னு கேட்டா, இன்னும் வசதி வாய்ப்புகளை பெருக்கி நாகரிகம் வளர்ச்சி அடையத்தான் செய்யும். இதோட இது நின்றாது. இன்னும் அதாவது வளர்ச்சி, தொழில்நுட்பம் இதுகளெல்லாம் வளர்ந்து மனிதன் சுகபோக அனுபவங்கள் எந்த அளவுக்கு அதிகமாகுதோ அந்த அளவுக்கு நாகரிகம் வளர்ந்துருக்கு. வாழ்க்கையில வந்து இப்போ ஒரு உட்கார்ந்த இடத்துலயே இன்னைக்கு வந்து இப்போ அத்தனை பேர் கூட பேசிட்டு இருக்கிறோம் ஜூம்ல. இது நாகரிகத்தின் வளர்ச்சி சொல்லலாமா? இது மாதிரி தான் தொழில்நுட்ப வளர்ச்சிங்கிறது. அந்த அடிப்படையில் தான் நாகரிகமும் வளர்றது. நீங்க நினைச்சா இன்னைக்கு இங்க இருந்தே கூப்பிட்டு பேசிடலாம் எல்லாரையுமே, பூமி பந்தின் மறுபுறம் இருந்தாலும். இதுதான் வளர்ச்சி இல்லையா? இந்த மாதிரி சமுதாயம் இப்ப தனி மனிதனால இதெல்லாம் நம்ம வந்து சாதிக்க முடியுமா? சுயசார்போடு நான் வாழ போறேன். காந்திய கோட்பாடுகள் சரிதான். ஆனா ஒரு மனிதனாலேயே தன்னைத்தானே தனக்கு தேவையான அனைத்தையும் பூர்த்தி செய்து கொள்ள முடியுமா அப்படின்னு கேட்டா, சமுதாய கட்டமைப்பில் வாழக்கூடிய மனிதன் பண்ண முடியாது. சிரமம். சமுதாயத்தை சார்ந்துதான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் இல்லையா? ஒரு உதாரணத்துக்கு இப்ப இந்த ஜூம் ஒரு நிறுவனம், அதுக்கு கீழே ஆயிரக்கணக்கான வேலையாட்கள் வைத்து தான் இந்த ஜூமையே உருவாக்கியிருப்பாங்க. அப்போ அத்தனை பேரும் சேர்ந்து உழைத்த உழைப்பின் பலனைத்தான் நாம் அனுபவித்துக் கொண்டிருக்கின்றோம் இப்ப. அதுக்குதான் காசு கொடுத்தாச்சு இல்லைங்கய்யா அப்படின்னா, காசு கொடுக்கலாம். காசு கொடுத்தாலும் அவர்கள் உழைத்த உழைப்பை உங்களால் ஈடு செய்ய முடியுமா? பணம் கொடுத்து முடியாது இல்லையா? சமுதாயத்தை சார்ந்துதான் நாம வாழ்ந்தாக வேண்டும். அந்த வகையில சமுதாயம் எப்படி இருக்கணும்? களங்கமற்ற சமுதாயமாக இருக்க வேண்டும். பொது நோக்கத்தோடு இருக்க வேண்டும். தான் தனது அப்படின்னு இல்லாம தான் தனது குடும்பம், சுற்றம், ஊரார், உலகோர் அப்படின்னு அந்த வரிசையில எல்லாருக்கும் வரிசையா பண்ணிக்கிட்டே வரணும் உண்டு. ஆகையினால இந்த மாதிரி மனிதர்களுக்கிடையே மனிதர்களுக்கு விரோதம் ஊட்டும் மதுமயக்க பலாத்கார கட்சி கிடையாது இல்லையா? அதுலதான் களங்கமற்ற சமுதாயம். அப்படித்தான் களங்கமற்ற சமுதாயத்தை உருவாக்க இயலும். நான் தான் இவங்களை ஆட்சி செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கூட்டம் இருக்குமா? இருக்காது. அதுல சொர்க்கம்ங்கிறது இப்ப கிடையாது, நீங்க செத்ததுக்கு அப்புறம் தான் சொர்க்கத்துக்கு போவீங்க அப்படின்னு சொல்ற ஆட்களும் இருக்க மாட்டாங்க. எதுல? களங்கமற்ற சமுதாயத்துல. இந்த மாதிரி பொய்யும் புரட்டும் சொல்லி மற்றவங்க கிட்ட இருந்து பொருளை பறித்து என்ன அந்த மாதிரி தன்னை களங்கப்படுத்திக் கொள்பவர்கள் அந்த சமுதாயத்துல இருக்க மாட்டாங்க. இதுதான் களங்கமற்ற சமுதாயம். இப்படித்தான் இருக்க வேண்டும் சமுதாயம். களங்கமற்ற சமுதாயம் எப்படி இருக்க வேண்டும்? இப்படித்தான் இருக்க வேண்டும். அழகாக மகரிஷி சொல்றார். மகரிஷி தொடாத விஷயங்களே கிடையாது. இங்க நான் சோசியல் செக்யூரிட்டி நம்பர் பத்தி சொல்லிட்டு இருந்தேன். இந்தியால இந்த அடிப்படையில் தான் ஆதாரம்னு கொண்டு வந்திருக்கிறாங்க. ஒவ்வொரு தனி மனித அடையாள குறியீட்டு எண். அந்த எண் எப்படி இருக்கணும்? நம்ம ஐடியில தான் நம்ம அதெல்லாம் பேசுவோம். முதல் 2 டிஜிட் இதை குறிக்கும், அடுத்த 2 டிஜிட் இதை குறிக்கும். இந்த அளவுக்கு துல்லியமா அந்த காலத்திலே சொல்லி இருக்கிறாங்க மகரிஷி. இந்த நாட்டுக்கு இந்த கோடு இந்த 2 டிஜிட்ல ஆரம்பிக்கணும், அடுத்து அந்தந்த மாநிலத்துக்கான குறியீடு, அடுத்தது அந்தந்த மாவட்டத்துக்கான குறியீடு 2 எழுத்து அல்லது 2 எண், அடுத்தது அந்த தாலுகா, அப்புறம் அந்த ஊரு, அப்புறம் அந்த தெரு, இப்படி இது வந்து நான் கொஞ்சம் விவரமாவே ரொம்பவே சொல்றேன். இந்த மாதிரி இந்த குறியீட்டு எண் எப்படி இருக்கணும் அப்படிங்கறத முதற்கொண்டு மகரிஷி வந்து டிஃபைன் பண்ணி சொல்லியிருக்கிறாங்க. எந்த அளவுக்கு ஆழ்ந்து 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 சிந்தித்து சமுதாயம் உலகம் அப்படின்னு யோசிச்சு அவர் சொல்லியிருக்கிறாருன்னா அந்த அளவுக்கு நிறைய சொல்லியிருக்கிறாங்க.
அந்த வகையிலே களங்கமற்ற சமுதாயம் எப்படி இருக்க வேண்டும் என்று அதற்கும் ஒரு கவி அழகாக வரையறுத்து கூறியிருக்கிறார். வாய்ப்புக்கு நன்றி. பொறுமையா நானும் விளக்கம் சொல்றேன்னு சொல்றதையும் கேட்டதுக்கும் நன்றி. வாழ்க வளமுடன். பாடல்கள் பாடி நிறைவு செய்வோம். பாடல்களையும் அடியேனே பாடுகிறேன். வேதாத்திரிய பாடல். போரில்லா நல்லுலகம் பொருள் துறையில் சமநீதி நேர்மையான நீதிமுறை நிலவுலகு கோராட்சி சீர் செய்த பண்பாடு சிந்தனையோர் வழிவாழ்வு சிறப்புணர்ந்த பெண்மதிப்பு தெய்வ நீதி வழிவாழ்தல் தேர் திருவிழா தவிர்த்தல் சிறுவர்கட்கே விளையாட்டு செயல் விளைவு உணர்கல்வி சீர்காந்த நிலை விளக்கம் பார் முழுதும் உணவு நீர் பொதுவாக்கல் பல மதங்கள் பல கடவுள் பழக்கமொழித்துண்மை ஒன்றை தேர்ந்தெடுதல். வாழ்க வளமுடன். இப்பதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நம்ம பேசிட்டு இருந்தோம், உலகத்தை பத்தி எந்த அளவுக்கு சிந்திச்சு சொல்லியிருக்காங்கன்னு. இந்த 14 கோட்பாடுகள் தான் இந்த வேதாத்திரியம் அப்படிங்கிற பாடலுக்குள்ள சொல்லியிருப்பாங்க. இதுல முக்கியமானது கடைசிக்கு முந்தினது பார்த்தீங்க அப்படின்னா, பார் முழுவதும் உணவும் நீரும் பொதுவாக்கல். இதுதானே மனிதன் உயிர் வாழ்வதற்கு இது ரெண்டும் தேவை. ரெண்டையும் பொதுவாக்கணும். எப்படி பொதுவாக்கணும்? இது எங்க நாட்டுல உருவாக்குனது, நாங்க வைக்கிறது தான் விலைன்னு மாறுதட்டாம அனைவருக்கும் எங்கு தேவையோ அங்கு பகிர்ந்து கொடுத்து பகிர்ந்துண்டு வாழ்தல், அந்த இதுக்கு அடிப்படை இது. அவ்வளவுதான். அதே மாதிரி ஓம் மதம் பெருசு ஏன் மதம் பெருசுன்னு இல்லாம இறைநிலை ஒன்று, இறைவன் ஒன்று, அந்த ஒன்று அதை மாத்திரம் வச்சுட்டு ஏன் மதம் பெருசு ஓ மதம் பெருசு. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் நம்மளும் பார்த்தோம். மதத்தின் அடிப்படையில் தான் இந்த உலகத்தில் பல மனிதர்களை கொன்று குவித்த கூட்டங்களும் வரலாறுகளும் இருக்கு. நல்லா கவனிச்சு பார்க்கலாம். வாசிச்சு பாருங்க, வரலாற்றை எடுத்து புரட்டி பாருங்க, கொமட்டிக்கிட்டு வரும், அந்த அளவுக்கு இருக்கும் விஷயங்கள் அதுல. வாழ்க வளமுடன். பிரம்மஞான கவி. இறைவெளியே தன்னிருக்க சூழ்ந்தழுத்தும் ஆற்றல் இதன் தெளிவு மதிப்பு விழ சுழலும் நுண்விண்ணாம். இதன் தெளிவு மடிப்பு விழ சுழலும் நுண்விண்ணாம். நிறைவெளியில் விண் சுழல நெருக்குகின்ற உரசல் நிலைவெளியில் எழுப்புகின்ற நேரலைகள் காந்தமாம். மறைபொருளாம் காந்தம் தன்மாத்திரைகள் ஐவகை மலைக்காதீர் விண்கோட்டம் மாபூதம் ஐந்துமாம்.
முறையாய காந்த அலை மனமாம் உயிர் உடல்களில் மதி உயர்ந்து உண்மை பெற மா பிரம்ம ஞானமாம். உலக நல வாழ்த்து. உலகமெல்லாம் பருவமழை ஒத்த வடிவை எட்டும், உழவரெல்லாம் தானியத்தை உவப்புடனே பெருக்கட்டும், பல தொழில்கள் புரிகின்ற பாட்டாளி உயரட்டும், பகுத்துணர்வில் தொகுத்துணர்வு பண்பாட்டை உயர்த்தட்டும், கலகங்கள் போட்டி பகை கடந்தாட்சி நடக்கட்டும், கல்லாமை கடன் வறுமை களங்கங்கள் மறையட்டும், நல வாழ்வை அளிக்கும் மெய் ஞான ஒளி வீசட்டும், நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும், நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும், நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். இன்றைய தவத்தில் கலந்து கொண்ட அன்பர்கள், தவத்தை வழிநடத்தியோர், நற்சிந்தனை வழங்கியோர், பாடல்கள் பாடியோர் அனைவரும் வாழ்க வளமுடன். அவர்களின் அன்பு குடும்பம், அவர்களின் உடல் நலம், மனவளம், பொருள் வளம், அருள் தொண்டு, ஆன்மீக தொண்டு வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். இத்துடன் இன்றைய காலை தவ நிகழ்வு மகிழ்வோடு நிகழ்வோடு இதே நிறைவு பெறுகின்றது. இறை அருளும் குரு அருளும் நம் அனைவரையும் எப்பொழுதும் சூழ்ந்திருந்து நம்மை இந்த இறைநிலை உணர் பயணத்திலே சிறந்த முறையிலே வழிநடத்தும் என அனைவரையும் வாழ்த்தி வணங்கி நன்றி கூறி அமைகிறோம். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நன்றி.